வணக்கம், இது Kadaikalam. ஔவை பாட்டிக்கும் வள்ளலாருக்கும் என்ன ஒற்றுமை, என்ன வேற்றுமை என்பதை பார்ப்போமா? ஔவை பிராட்டி வேண்டாம் என எதிர்மறையாய் கூறியதை வள்ளலார் நேர்மறையாக வேண்டும் என்று கூறியுள்ளார். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வோரோடு இணங்க வேண்டாம், நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம், நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம், அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம், அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம், சினந்தேடி அல்லலையும் தேட வேண்டாம், சினந்திருந்தார் வாசல் வழி சேரல் வேண்டாம், வார்த்தை சொல்வார் வாய் பார்த்து திரிய வேண்டாம், மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம், மூத்தோர் சொல் வார்த்தைதனை மறைக்க வேண்டாம், முன்கோபக்காரனோடு இணங்க வேண்டாம் என்று வேண்டாம் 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 என எதிர்மறையாக இருந்தார் ஔவை பிராட்டி. வள்ளலாரோ வேண்டும் என்று நேர்மறையாக ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமென பேய் பிடியாதிருக்க வேண்டும், மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு வேண்டும் என்று வேண்டும் வேண்டும் என நேர்மறையாக கூறியிருந்தார். தெரிந்து கொண்டோமா? ஔவை பிராட்டிக்கும் வள்ளல் பெருந்தகைக்கும் உள்ள வேற்றுமையும் ஒற்றுமையும் வேண்டாம் வேண்டும் என நேர்மறையாய் வாதிட்ட விவாதங்களையும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.